Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாட்டை ஆட்டி படைத்த நிழலுலக தாதாக்களான தாவூத் இப்ராஹிம், சோட்டா ராஜன் போன்றவர்களுக்கு இணையாக பேசப்பட்டவர் முத்தப்பா ராய். மங்களூருவைச் சேர்ந்த தாதாவான இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மும்பை மட்டுமல்லாமல் பெங்களூருவிலும் ரவுடிசத்தில் ஈடுபட்டிருந்தார். இவரது மனைவி ரேகா ராய். இந்த தம்பதிக்கு ரிக்கி ராய், ராக்கி ராய் என இரண்டு மகன்கள் உள்ளனர். முத்தப்பா ராயின் மனைவி ரேகா ராய் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்ட நிலையில் அனுராதா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் இறுதி வரை கர்நாடகாவின் பெரும்பாலான மாவட்டங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த முத்தப்பா ராய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலமானார். முத்தப்பா ராயின் மறைவுக்கு பின்னர் அவரது மகனான முப்பத்தி ஐந்து வயதான ரிக்கி ராய் என்பவர் தனது தந்தையின் தொழில்களை கவனித்து வந்தார். பெங்களூருவை அடுத்துள்ள பிடதியில் பண்ணை வீட்டில் தங்கியிருந்த அவர் ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணியளவில் ரிக்கி ராய் தனது பாதுகாவலர்களுடன் பிடதியில் இருந்து பெங்களூருவுக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது காரை வழிமறித்த மர்ம நபர்கள் ரிக்கி ராய் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் ரிக்கி ராயும் அவரது பாதுகாவலர்கள் இரண்டு பேரும் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து உடனடியாக பெங்களூரு கொண்டு வரப்பட்ட அவர் அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் ரிக்கி ராய்க்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதுகுறித்து ரிக்கி ராயின் ஓட்டுநர் பசவராஜ் கூறுகையில், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இதன் பின்னணியில் முத்தப்பா ராயின் கூட்டாளி ரிகேஷ் மல்லி, அவரது இரண்டாவது மனைவி அனுராதா, தொழிலதிபர் நிதேஷ் ஷெட்டி ஆகியோர் இருக்கலாம் என சந்தேகிக்கிறோம். இந்த தகவலை போலீசாரிடமும் கூறியுள்ளோம். மருத்துவர்கள் ரிக்கி ராய்க்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என மருத்துவர்கள் கூறியுள்ளனர் என தெரிவித்தார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பிடதி போலீசார் இந்த தாக்குதல் குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரிடம் முதற்கட்ட விசாரணையில் முத்தப்பராயின் மகன்களுக்கும் அனுராதாவுக்கும் சொத்து பிரச்சனை இருந்துள்ளது. அதற்காக அனுராதா முத்தப்பராயின் கூட்டாளி ரிகேஷ் மல்லி என்பவரை வைத்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனையடுத்து சம்பவம் நடந்த பண்ணை வீட்டில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றிய போலீசார் ஆய்வு செய்து அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ಇಲ್ಲ, ನೀನು ಕೊಟ್ಟೇ ಇಲ್ಲ. ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ.
ಗಂಭೀರವಾದ ಗಾಯವನ್ನು ಆಗಿರುವಂತದ್ದು. ಈ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಈಗ ಪೊಲೀಸರು ಕೂಡ ಪರಿಶೀಲನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಮತ್ತೊಂದ್ ಕಡೆ ಅವರನ್ನ ಹತ್ಯೆಗೆ ಪಕ್ಕ ಪಕ್ಕ ಪ್ಲಾನ್ ಅನ್ನ ಮಾಡಿರುವಂತದ್ದು.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.